தடம் பார்த்து நடை நடந்து உன்னை தேடி வந்தேன். இடம் பார்த்து ஏவல் செய்ய உன்னை நாடி வந்தேன். தடம் பார்த்து நடை நடந்து உன்னை தேடி வந்தேன். இடம் பார்த்து ஏவல் செய்ய உன்னை நாடி வந்தேன். எங்கே எங்கே நீ என எண்ணம் போக அலைந்தேன். எங்கே எங்கே நீ என எண்ணம் போக அலைந்தேன். எங்கே எங்கே என உன்னை கண்டு கொண்டாயே மகிழ்வேன். இங்கே இங்கே என உன்னை கண்டு கொண்டாயே மகிழ்வேன். தடம் பார்த்து தடம் பார்த்து தடம் பார்த்து நடை நடந்து உன்னை தேடி வந்தேன். இடம் பார்த்து ஏவல் செய்ய உன்னை நாடி வந்தேன். விடம் உண்ட கண்டனவன், விடம் உண்ட கண்டனவன் இடம் இருக்கும் கிரியே. விடம் உண்ட கண்டனவன் இடம் இருக்கும் கிரிய. குடம் கொண்ட விளக்கினை போல் ஒவ்வொரு ஒளியே. குடம் கொண்ட விளக்கினை போல் ஒவ்வொரு ஒளியே. தடம் பார்த்து தடம் பார்த்து இந்த தடம் பார்த்து நடை நடந்து உன்னை தேடி வந்தேன். இடம் பார்த்து ஏவ உன்னை நாடி வந்தேன். தடம் பார்த்து நடை நடந்து உன்னை தேடி வந்தேன். இடம் பார்த்து ஏவல் செய்ய உன்னை நாடி வந்தேன். வரம் கொண்ட உன்னை தீனம், வரம் கொண்ட உன்னை தீனம் வணங்குகின்றேன் உமையே. வரம் கொண்ட உன்னை தீனம் வணங்குகின்றேன் உமையே. மனம் கொண்டு நினைவில் நின்று வாழ வைப்பாயமையே. மனம் கொண்டு நினைவில் நின்று வாழ வைப்பாயமையே. தடம் பார்த்து தடம் பார்த்து நடை நடந்து உன்னை தேடி வந்தேன். இடம் பார்த்து ஏவல் செய்ய உன்னை நாடி வந்தேன்.